அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். குரு பகவான் வரும் 2025 மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு, அதாவது மிருகசிருஷம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார். கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த ஓராண்டுல 118 நாட்களுக்கு வக்ரகதியில சஞ்சாரம் செய்வார். இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார், உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம் 1 2 3 4ஆம் பாதங்கள், கேட்டை 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். விருச்சக ராசி என்பர்களுக்கு களத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி இனி அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதுலயும் குரு பகவான் விருச்சக ராசி அன்பர்களுக்கு முழு சுபர், அதாவது 2ஆம் பாவகத்துக்கும் பஞ்சமஸ்தானமான 5ஆம் பாவகத்துக்கும் அதிபதி. மிக முக்கியமான கிரகம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு குரு தான். குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது குற்றம் தான். அது இயற்கை சுபருங்கிற வகையில அஷ்டமத்துக்கு போறதும் குற்றம் தான். நம்ம ராசிக்கு சுபர் தான். முழு சுபரான குரு அஷ்டமத்துல சஞ்சாரம் செய்யறதும் குற்றம் தான். இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில நிறைய நல்ல மாற்றங்களையும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு பகவான் அமரும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு பலம் அதிகம். பார்க்கும் இடங்களுக்கு நிறைய நற்பலன்களை செய்வார். அந்த வகையில தன்னுடைய பஞ்சம பார்வையா விரயமோட்ச ஸ்தானமான 12ஆம் பாவகத்தை பார்க்கிறார். சமசப்தம பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல பார்க்கிறார். பாக்கிய பார்வையா சுகஸ்தானமான 4ஆம் பாவகத்தையும் பார்க்கிறார். அது மட்டும் இல்லாம மே 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி, பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராகு பகவான் பயிற்சியாகி சுக தாயார் ஸ்தானமான 4ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்வார். கேதுவும் இனி தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த காலகட்டத்துல குருவுடைய பார்வை இந்த அர்த்தாஷ்டம ஸ்தானமான 4ஆம் பாவகத்துக்கு கிடைக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு தான். ராகு பகவான் செய்யக்கூடிய கெடுபலன்களை குரு பகவானுடைய பார்வை டோட்டலா நிவர்த்தி பண்ணும். அதனால இந்த குரு பயிற்சியில நிறைய நல்ல மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். அதே சமயத்துல ஒரு சில விஷயங்கள்ல கவனமாகவும் செயல்படணும். என்னதான் அர்த்தாஷ்டம சனி விலகினாலுமே சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். குருவும் அஷ்டமத்துல சஞ்சாரம் செய்ய போறார். சுகஸ்தானத்துல ராகுவுடைய சஞ்சாரம் வேற. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியுடைய தாக்கங்கள் டோட்டலா குறையும். மன ரீதியான பிரச்சனைகளும் டோட்டலா குறையும். அது விருச்சகத்துக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயம்தான். இப்ப பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்னலாம் இந்த குரு பயிற்சி காலகட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம்ங்கிறத பார்க்கும்போது குருவுடைய பார்வை 12ஆம் இடத்துக்கு கிடைக்குது. இதனால நிறைய சுபவிரய செலவுகளை கிடைக்கும். மாத்தி மாத்தி விரய செலவுகள் கட்டாயமா இருக்கும். ஆனா அர்த்தமுள்ள செலவுகளாகவும் சுப விஷயங்களுக்காக வாங்கக்கூடிய செலவுகளாகவும் சுப விஷயங்களுக்காக விரைய செலவுகள் பண்ற மாதிரியான சூழலையும் தான் ஏற்படுத்தும். உங்க பர்சனல் இம்ப்ரூவ்மெண்ட்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய செலவு பண்ணுவீங்க. பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரைய செலவுகள் ஏற்படும். நிறைய பேருக்கு வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்பு, வெளிநாடு செல்வதற்கான யோகம் அதெல்லாம் சிறப்பா இருக்கும். அஷ்டம குருங்கிறதுனால யாரையும் இந்த காலகட்டத்தில் முழுமையா நம்பக்கூடாது. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல முழுமையா யாரையும் நம்பக்கூடாது. கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படணும். இருந்தாலுமே வெளிநாட்டு யோகம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஆதாயம் காணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இருந்தாலுமே சம்பாதிக்கும் பொருளாதாரம் கையில தங்காது, ஏதாவது ஒரு வகையில விரய செலவாயிடும். அதனால விரய செலவுகளை சுப விரயங்களா கன்வெர்ட் பண்ண முயற்சி பண்ணுங்க. விரயஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நீங்க பண்ற செலவுகள் அர்த்தமுள்ள செலவுகளாக தான், நல்ல செலவுகளாக தான் இருக்கும். இந்த நேரத்துல நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா வாங்கலாம். 4ஆம் இடத்துல குருவுடைய பார்வை கிடைக்குது. அதனால நிலம் வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம் இதெல்லாம் சிறப்பாகவே உண்டு. நிறைய பேர் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. பழைய வண்டியை ஒரு சிலர் புதுப்பிப்பாங்க. நிறைய பேருக்கு புதுசா வீடு கட்டுற ஸ்டார்ட் பண்றதுக்கான அமைப்புகள் பிறக்கும். புதுசா மனசுல வீடு கட்டணுங்கிற எண்ணம் உதிக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டங்கள்ல வீடு கட்டுவீங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று கவனம் தேவை. வீடு கட்டணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகரிக்கும். அதனால சில நேரங்கள்ல கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு கொண்டு போகும். அதனால உங்க புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி கொஞ்சம் நிதானமா எதிலும் செயல்படுறது நல்லது. உங்க சக்திக்கு மீறிய கடன் வாங்காம எல்லாத்துலயும் நியூட்ரலைஸ்டா டிராவல் பண்றது நல்லது. இந்த நேரத்துல வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கான காலகட்டம் தான். ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பரா பண்ணிடுங்க. அது நல்ல விஷயமா இருக்கணும். ஆனா தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது சில பிரச்சனைகளை இழுத்து விட்டுருங்கிறத மனசுல வச்சுக்கணும். வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனா கையில பெருசா பணமா வச்சிருக்காதீங்க. கையில பணமா வச்சிருந்தீங்கன்னா நிச்சயமா அது ஏதாவது ஒரு வகையில கரைஞ்சிரும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையிலையோ அல்லது உறவினர்களுக்கு இல்ல நண்பர்களுக்கு கடன் உதவி பண்ணியோ ஏதோ ஒரு ரூபத்துல உங்க கையில இருக்கும் பணம் கரையும். அதனால கையில பணம் வச்சுக்காம ஏதாவது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. அடுத்து குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு குடும்ப வாழ்க்கையை இம்ப்ரூவ் பண்றதுக்காக செலவுங்கிறது ஏற்படும். இரண்டாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல பேச்சுவார்த்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. கோபமான வார்த்தைகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போனாதான் நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்கன்னா பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, குறிப்பா குடும்பத்துல. மற்றபடி குருவுடைய பார்வை இந்த குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளையும் எளிமையா சமாளிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். பேசிய தனக்கு தேவையான விஷயங்களை அடையக்கூடிய வல்லமை அதெல்லாம் சிறப்பான முறையில் ஏற்படும். குறிப்பா சொல்லணும்னா ஃபேமிலி ரிலேட்டடா நிறைய விரய செலவுகள் ஏற்படும். ஃபேமிலியில நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒண்ணு மாத்தி ஒண்ணு உங்களை எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க குடும்ப உறுப்பினர்கள். நீங்க நிறைய குடும்பத்துக்காக செலவு பண்ற மாதிரியான சூழல் உண்டாகும். அடுத்து குருவுடைய பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் கட்டாயமா இருக்கும். அது உங்க பிள்ளைகளுக்காகவோ அல்லது உங்களுக்கோ ஏதோ ஒரு கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் நிச்சயமா செய்வீங்க. அடுத்து உங்க உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய செலவு செய்வீங்க. நீண்ட கால ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக சுபவிரய செலவுகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. தாய் சார்ந்த வகையில ஏதாவது சுபவிரய செலவுகள் ஏற்படலாம். தாயுடைய உடல் ஆரோக்கியம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், இது சார்ந்த வகையில ஏதாவது ஒரு விரய செலவுகள் ஏற்படலாம். தாய் சார்ந்த வகையில கவலை, கலக்கம், தாய்க்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிவர்த்தியாகும். தாயுடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறதுனால திடீர்னு பொருளாதார வரவு, திடீர் மாற்றம் இதெல்லாம் சாதகமா இருக்கும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமா இருக்கும் விஷயங்களை நீங்க நகர்த்திட்டு போறதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்காது. ஏன்னா தனஸ்தானமா இருக்கட்டும், 5ஆம் இடமா இருக்கட்டும், அஷ்டமஸ்தானமா இருக்கட்டும், கொஞ்சம் வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கு. அது பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரான பலன்களை கொடுக்காது. அதனால இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமா கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எந்த விஷயங்கள்ல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையோ அந்த விஷயங்கள்ல நீங்க தள்ளி இருக்கிறது நல்லது. அது சம்பந்தமான நாலேஜ் கெயின் பண்ணிக்கிட்டு எதுவாக இருந்தாலும் ஸ்டெப் எடுங்க. மற்றபடி தெரியாத விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். மற்றபடி ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் க்ரோத் நேச்சுரலாக இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். ஆல்ரெடி நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சம்பள உயர்வை நோக்கிய சிந்தனை அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு தடை தாமதத்தோடு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு 10ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகிடும். அதனால உத்தியோகம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிரும். உங்க தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கான பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கான மனநிலை ஆட்டோமேட்டிக்கா டிஃபால்ட்டா இந்த காலகட்டத்தில் வந்துடும். அதனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கெல்லாம் உத்தியோக வாய்ப்புகள் கிடைச்சிரும். ஏதாவது ஒரு சின்ன தொழிலாவது ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான காலகட்டம். பொருளாதார பற்றாக்குறை, பொருளாதாரமின்மை அப்படிங்கிற அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை இருக்கும். விரய செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். அந்த விரய செலவுகளை மேற்கொள்ள தேவையான பொருளாதாரம் கைக்கு கிடைக்கணும் இல்லையா? அதனால ஏற்கனவே இருக்கிற கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஏதாவது ஒரு உத்தியோகம், ஏதாவது ஒரு தொழிலில் இறங்கிடுவோம். அது நிச்சயமா நமக்கு சாதகமான போக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள். அடுத்து எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுலெல்லாம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும், கவனமா இருக்கணும்னு பார்க்கும்போது முதல்ல 5ஆம் இடம். 5ஆம் இடத்துக்கு அதிபதி குரு வெகுவா பாதிக்கப்பட்டிருக்கார் அஷ்டமத்துல மறைஞ்சு. அதனால குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியத்துல சில தடை தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திங்கிறது கிடைக்கலாம். இருந்தாலும் பிரெக்னெண்டா இருக்கவங்க, குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில கூடுதல் விழிப்புணர்வோட இந்த காலகட்டத்துல இருந்துக்கணும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், அவங்களோட உறவு நிலையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகளோட சில நேரங்கள்ல வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. இந்த நேரத்துல ஒன்று பிள்ளையோடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடுகள் ஏற்பட்டு நீங்களாம், அல்லது பிள்ளைகளோட அடிக்கடி சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது சார்ந்த வகையில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து பூர்வீக சொத்து, பூர்வீக உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமா செயல்படணும், நிதானமா செயல்படணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது, அவசரப்பட்டு கோபத்தை டக்குன்னு வெளியில விடக்கூடாது. அதுலலாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள முடியாத அளவுக்கு ஏதாவது தடை தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். 5ஆம் இடத்துக்கு சனி வரார். சனி பகவான் இருக்கும் ஸ்தானாதிபதி குரு, அந்த குரு பகவான் அஷ்டமத்துல. இந்த நேரத்துல புத்தி தெளிவற்ற சிந்தனைகள் இருக்கலாம். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரியான குழப்ப நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால புத்தி தெளிவோட எந்த விஷயத்துலையும் செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். தேவையில்லாத விஷயங்களை போட்டு மனசுல வச்சு குழப்பிக்க கூடாது. அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல நமக்கு தேவையில்லாத விஷயங்களை அதிகமா மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம். அந்த விஷயத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிட்டா நிச்சயமா பெட்டரான விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டங்கள்ல பூர்வீக சொத்து சம்பந்தமா அம்பு வழக்கு இப்படி எதுலையும் இறங்க வேண்டாம். அந்த விஷயமும் கொஞ்சம் இழுபறி நிலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எந்த அளவுக்கு புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி அந்த பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணி மேல வரதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்து காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல ஏமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது குழப்பங்கள், வருத்தங்கள் ஏற்படலாம். அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட் ஆகிறதுனால அதுலயும் இந்த அஷ்டம குரு பஞ்சமாதிபதி இரண்டாம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது. அதுலயும் முக்கியமா கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா இரண்டாம் அதிபதி அஷ்டமத்துல கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வந்து போகலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து முகம், தலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கிறது நல்லது. வயிறு சம்பந்தமான விஷயங்கள், கழிவு நீக்கம் சம்பந்தமான உறுப்புகள் இதிலெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். 5ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகிறதுனால மார்பக பகுதிகள், இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க முயற்சி பண்ணுங்க. குரு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால புனித யாத்திரை போறேன்னு மலைப்பகுதிகளுக்கெல்லாம் போகிறத முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்காது. புனித யாத்திரை போறீங்கன்னா மலைப்பகுதிகளுக்கு போறத இந்த காலகட்டங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க முயற்சி பண்ணுங்க. அஷ்டமத்துக்கு குரு செல்லும் போது தன்னுடைய பெயர் புகழுக்கு ஏதாவது பங்கத்தை ஏற்படுத்துவார். தேவையில்லாத கெட்ட பெயரை கொண்டு வந்து சேர்க்கலாம். அதனால நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடாம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. இந்த அனுபவ பாடங்களை அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கள்லேயே சனி பகவான் ஏற்கனவே கொடுத்திருப்பார். தேவையில்லாத விஷயங்களுக்கு போயிட்டு தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர் நமக்கு கொடுத்துருக்கும். நம்ம சும்மா இருந்தா கூட நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விடுறதுக்கு நம்மளை சுத்தி ஒரு 4 பேர் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ இந்த அஷ்டம குரு நமக்கு வெகுவா பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். இருந்தாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டா மேஜரா இந்த பிரச்சனைகள் இல்லாம கடந்து வந்துடலாம். முக்கியமாக மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்துக்கணும். பொருளாதாரத்தை யாரை நம்பியும் ஒப்படைக்கக்கூடாது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரையும் ஈஸியாக நம்பாதீங்க. பொருளாதார ஏமாற்றம் 90% ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல யாரையும் நம்பாதீங்க. அது எவ்வளோ க்ளோஸான பர்சனாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் சார்ந்த வகையில் யாரையும் நம்பாதீங்க. யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இந்த நேரத்தில் யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த உறவுல ஏதாவது பிரச்சனைகள் வரும். அதில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். மற்றபடி பெரிய அளவில் நெகட்டிவான பலன்கள் எதுவும் இருக்காது. இந்த விஷயங்கள்ல மட்டும், வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்கனாலே பிரச்சனைகள் பெரிய அளவில் இருக்காது. கையில் பணமாக வச்சுக்காதீங்க. ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஹெல்த், நம்ம பழைய ஹெல்த் வைஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் மருத்துவ செலவுகள் பண்ணலாம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். வீடை புதுப்பிக்கிறது, வீடை இடமாற்றம் பண்ணுறது, ஊர் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். நிறைய பேருக்கு இடமாற்றம் கட்டாயமாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு ஏதாவது ஒரு வகையில் இடமாற்றம் செய்வீங்க. அது தொழில் நிமித்தமாவோ, உத்தியோக நிமித்தமாவோ, அல்லது வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் இடமாற்றம் நிச்சயம் ஏற்படும். பொருளாதாரத்தை சம்பாதிச்சு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம் இது. அதனால இந்த காலகட்டத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் சரி, டைமிங்க்கு சாப்பிட முயற்சி பண்ணுங்க. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. அதிகமாக வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த காலகட்டங்களில் நிறைய தான தர்மங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. உணவு தானம் நிறைய செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்க கையால சமைச்சு ரொம்ப பசியோட இருக்க யாருக்காவது உணவு தானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. அது ரொம்ப சிறப்பான பலன்கள் நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி நல்ல மெடிடேஷன் பண்ணுங்க. உடற்பயிற்சி உங்களுக்கு ரொம்ப நல்லது. உடலுக்கு தினமும் அசைவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் நடைப்பயிற்சி பண்ணுங்க. ஏன்னா அஷ்டம குரு நடக்குது. 5ஆம் அதிபதி இதயம் சம்பந்தப்பட்ட ஸ்தானாதிபதி வீடு அஷ்டமத்துல வந்தமர்றார். சனியும் 5ஆம் இடத்துல இருக்க அந்த இருதயம் பிரஷர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால நிறைய நடைப்பயிற்சி பண்ணுங்க. உடலை ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஆக்டிவேட் பண்ணிட்டே இருங்க, இயக்கிக்கிட்டே இருங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவுல தொந்தரவுகளை ஏற்படுத்தாம நல்ல பலன்களை நிச்சயம் ஏற்படுத்தும். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் யாரா இருந்தாலும் வேலை செய்யும். மற்ற 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.